என்ன பண்ணுறது தெரியல. ஒரு வாரம் இருக்குது. எல்லாரும் நடிகை நடிகர்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அங்கிள் இன்னும் படம் கூட எடுக்கல, அதுக்குள்ள கார் வாங்கிட்டீங்களா? அங்கிள் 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 நம்ம அங்கிள் அங்கிள் இப்போ நம்ம எங்க போறோம்?
நம்மடா ஆஹா ஓஹோன்னு ஒரு சினிமா கம்பெனி இருக்குது.
ஆ ம்
அந்த சினிமா கம்பெனியில ஒரு வீணா போன ஒரு வெண்ணெய் வெட்டி டைரக்டர் இருக்கிறான். அந்த லூசுன்னு சொல்லலாம், மென்டல்னு சொல்லலாம்.
அவர் லூஸ் அங்கிள்?
அதனால அவங்கிட்ட உனக்கு வாய்ப்பு, உனக்கு எனக்கு வாய்ப்பு கேட்க போறோம்.
ம்
போய் நல்லா ஆடி ஒரு குத்தாட்டம் போட்டு ஆடு, தெரியுதா?
ம்
அப்போதான் அவர் வந்து உனக்கு
அங்கிள் அங்கிள் இப்போ நம்ம எங்க போறோம்?
நம்மடா ஆஹா ஓஹோன்னு ஒரு சினிமா கம்பெனிக்கு போறோம்.
ஆ ம் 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 ம்
அங்க ஒரு கேன பையன் கிரிக்கெட் ஆகிட்டு ஒருத்தருக்கிறான். அவனை நீ பார்த்தாவே கோமாளி மாதிரி தெரியுமா?
அவர் லூஸ் அங்கிள்?
லூசுன்னு சொல்லலாம், மென்டல்னு சொல்லலாம், ஏன் அரைப்பைத்தின்னு கூட சொல்லலாம். அவன் முன்னாடி நல்லா நீ ஆடி பாடினா எனக்கும் உனக்கும் ஒரு கேரக்டர் கண்டிப்பாக கொடுப்பான், தெரியுதா? நான் சொல்றது புரியுதா வெற்றி?
ம்
ம் நல்லபடியாக கம்பெனி வரப்போகுது.
ம்.
போய் ஒரு குத்தாட்டம் போட்டு ஒரு வாய்ப்பு கேளு. மழை பெஞ்ச தானே, மழை பெஞ்ச தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
என் பேர் ஆரோக்கியதாசன் சார். நடிக்க
பார்த்தாவே ஆரோக்கியமா இருக்கிறீங்க, தெரியும். மழை பெஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி. அம்மா உங்க பேர் என்ன?
ஆரோக்கியதாசன் சார்.
என்ன சொன்னீங்க?
ஆரோக்கியதாசன் சார்.
பார்த்தாவே ஆரோக்கியமா தான் இருக்கிறீங்க. ஆமா, என்ன விஷயமா ஆபீஸ் வந்துருக்கிறீங்க?
சார் நடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார்.
யாரு?
ஆமாம் சார்.
நீங்களா? தம்பி வயசு என்ன ஆகுது?
முப்பது சார்.
அப்படிங்களா? நடிக்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார்.
vidaamuyarchi யா தம்பி?
ஆமாம் சார்.
சரி, இந்த ஸ்டில்ஸ் வச்சிருக்கிறீங்களா?
பட்
அதாவது ஒர்க்கிங் ஸ்டில் வச்சிருக்கிறீங்களா இல்லை தனிப்பட்ட ஸ்டில் வச்சிருக்கிறீங்களா?
தனிப்பட்ட ஸ்டில் வச்சிருக்கேன் சார். பார்த்தீங்களா சார்?
அதை கொஞ்சம் கொடுங்க பார்க்கலாம். தம்பி என்ன எடுத்தீங்க?
Still sir.
நான் ஏதோ அருவாதான் எடுத்து பயந்துட்டேன் தம்பி.
இல்லை இல்லைங்க சார்.
ஆரோக்கிய சாமிங்களா?
ஆமாங்க சார்.
ம், பின்னாடி பேரு. மழை பேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, உங்க பேர் என்ன?
ஆரோக்கியதாசன் சார்.
ஆரோக்கியதாசுங்களா? பார்த்தா ஆரோக்கியமாக தான் இருக்க மாதிரி தெரியுது. ஆமா, எங்கிருந்து வந்துருக்கிறீங்க?
திருச்சியிலேருந்து வந்திருக்கேன் சார்.
அப்படிங்களா? என்ன விஷயம்? மழை பேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி. அம்மா யார் பண்ணி?
சார் என் பேர் ஆரோக்கியதாசன் சார்.
பார்த்தா ஆரோக்கியமா இருக்க மாதிரி தான் தெரியுது. ம், என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
சார் நடிக்க வாய்ப்பு கேட்டு முயற்சி பண்ணி.
கேரக்டர் என்ன?
இதுவே ஒண்ணுமே தெரியல மாதிரி தெரியுது. மேலே கூட டாப் லைன்ல ஒரு லைட்டு போட்டால் சும்மா வெறும் சூப்பராக இருக்குங்க. இந்த இடம் கொஞ்சம் ஒரு நிறைய லைட்லாம் போட்டு கொஞ்சம் சரி சரி அவுட்டோர் வர தான் அந்த இடமா நல்லா நல்லா பளிச்சுன்னு காட்ட முடியும். என்ன பண்ணுறது? இல்லை, இந்த இடம் கொஞ்சம் ரொம்ப இருட்டா இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இங்கே தான் இருக்குது. என்ன பண்ணலாம்? சரி, அவுட்டோர் யூனிட் கொண்டு வந்து நல்லா லைட்ல வச்சுட்டா நல்லா பளிச்சுன்னு இருக்குது. லொக்கேஷன் பார்க்க லொக்கேஷன் ஓகே தான், பட்டு கொஞ்சம் லைட்டிங் எக்ஸ்ட்ரா தேவைப்பட மாட்டேங்குது. ப்ரொடியூசர் வேறு என்ன சொல்லுவாரோ தெரியல. அவர் வேற பட்ஜெட்டு வேற பார்த்து கம்மியாக எடுங்க கம்மியாக முடிங்கிறாரு. நான் அவுட்டோர் யூனிட் போட்டு போட்டு தம்பி உன்னை எங்கே பார்த்த மாதிரி இருக்கு?
சார் போன வாரம் வந்துட்டு போனேன் சார்.
போன வாரம் வந்து உங்க பேர ஆரோக்கியம் தானே?
இல்லை இல்லை.
ப்ரொடியூசர் வேற புதுசாக டைட்டில் ரெடி பண்ணி லேட்டஸ்ட்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் மாரிஸ் ராஜா.
நடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டேன், யாருமே வரல. ப்ரொடியூசர் என்ன ஆனாருன்னு தெரில, யார் என்ன பண்றாங்கன்னு தெரில, என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு செய்யல.
ஆளுநாளும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.
ஏய் நித்துங்கடா, ஏய் நித்துங்கடா. இது சினிமா கம்பெனி, இது என்ன நாடக கம்பெனியா? இது வந்து இங்க கூத்தாடி நீங்க இருக்கீங்க.
அங்கிள்
ஒருத்தரும் வரல, என்ன பண்றது? நடிக்கிறதுக்கு சொன்னேன், யாருமே வரல. குடிசர் சொன்னேன், குடிசர் எங்க போனாருன்னு தெரில, மற்றவங்கெல்லாம் எங்க போனாங்கன்னு தெரில. நடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல என்னால.
ஆளுநாளும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.
ஏய் நித்துங்கடா, ஏய் நித்துங்கடா, ஏய் நித்துங்கடா. இது என்ன சினிமா கம்பெனியா இல்ல நாடக கம்பெனியா? இது
அங்கிள் எனக்கு ஒரு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தாங்க.
எல்லாம் உன் ட்ரைனிங்கா? நடிக்கிறதுக்கு ஆள் சொன்னேன், ப்ரொடியூசரும் காணோம், யாருமே காணோம், என்ன பண்றதுன்னு தெரியல. சொல்லி அமிச்சேன், யாருமே இது வரைக்கும் ஆபீஸ்க்கு வரல, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆளுநாளும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.
ஏய் நித்துங்கடா, ஏய் நித்துங்கடா.
ஏ ஆளுன்னா
அங்கிள், எனக்கு நடிக்க வாய்ப்பு தாங்க.
நடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டேன், யாருமே வரல. ப்ரொடியூசர் எங்கே போனாருன்னு தெரில, ஆஃபீஸில் யாரும் இல்லை. நான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியல.
ஆள நாலு ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு. ஏய் ஆள நாலு ஆளு இவ
ஏய் நிறுத்துங்கப்பா, ஏய் நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா. நடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டேன், ப்ரொடியூசர் எங்கே போனாருன்னு தெரில, மற்றவங்க எங்கே போனாங்கன்னு தெரில, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஆள நாலு ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு. ஏய் ஆள நாலு ஆளு.
ஏய் நிறுத்துங்கடா, ஏய் நிறுத்துங்கடா. இது என்ன சினிமா கம்பெனியா நாடக கம்பெனியா? இங்க வந்து ரெண்டு பேரும் ஆடி நிக்கிறீங்க.
அங்கிள், எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்குமா?
நீ யாரு, எங்கிருந்து வர, என்ன இதுக்கு முன்னாடி எங்க நடிச்ச? நடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டேன், யாருமே காணோம். ப்ரொடியூசர் எங்க போனாரு தெரியல, மத்தவங்க எங்க போனாங்கன்னு தெரியல, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, யார் என்னன்னு பண்றது தெரியல.
ஆளனாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.
ஏய் நிறுத்துங்கடா, ஏய் நிறுத்துங்கடா.
அங்கிள், எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்குமா?
இது என்ன சினிமா கம்பெனியா இது? இங்க வந்து கூத்தாடிங்க. இது சினிமா கம்பெனி நாடகமா இது? நாடக கம்பெனியா இது? ஆ நாடக கம்பெனியா இது? இங்க வந்து ஆர்டர் ஆடின்னு இருக்கீங்க. ஒரு சினிமா கம்பெனி இது. ப்ரொடியூசரா ஆளை காணோம், மற்றவங்களாம் ஆளை காணோம். நான் மட்டும் ஆஃபீஸில் தனியாக உட்காந்துருக்கேன். நடிக்கிறதுக்கு வரேன்னு சொன்னாங்க, யாருமே இது வரைக்கும் வரல. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஆளனாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.
ஏய் நிறுத்துங்கடா, ஏய் நிறுத்துங்கடா. இது என்ன சினிமா கம்பெனியா இல்லை நாடக கம்பெனியா இது?
அங்கிள், எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்குமா?
யாரு எங்கேருந்து வர? யாரு எங்கேருந்து வரா? நடிக்கிறதுக்கு சொன்னேன், யாருமே வரல. ப்ரொடியூசரும் காணோம், மற்றவங்களும் காணோம். நான் என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னே தெரியல.
ஆளனாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.
ஏய் நித்ரா, ஏய் நித்ரா, இது என்ன சினிமா கம்பெனியா இல்ல நாடக கம்பெனியா இது?
ஏய் ஆள
இங்க வந்து டான்ஸ் ஆடின்னு இருக்கீங்க.
அங்கிள், எனக்கு நடி அங்கிள், எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்குமா?
நீ யாரு, எங்கிருந்து வந்திருக்க?
நான் ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிச்சிருக்கேன்.
ஓ அப்படியா,
ம் டைலாக்லாம் பேசுவேன்.
அப்படியா? எல்லாம் உன் உன்னுடைய இதுவா? யாருமே வரல. கம்பெனிக்கு நடிக்க வரேன்னு விளம்பரத்தை கொடுத்தேன், யாருமே வரல. ப்ரொடியூசர் எங்க போனாரு தெரியல, டைரக்டர் எங்க போனாருன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. கண்ணாடி கைட்டிட்டு பேசியா?
இப்ப பேசு.
அங்கே குந்தி விளைய என் குளமொழி பெண்களுக்கு மஞ்சள் அடிச்சு பூசினேயா? நீ என்ன மாமனா மச்சானா? மானம் கட்டவன கிஸ்தி வரி உனக்கு என்ன நான் இருக்குன்னு கப்பம்.
அப்படியா? அப்படியா?
ஆமா
பாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்திருக்கியா?
சார், வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை, ஈஸ்வன் கலர் படத்தை டிடி டிவியில கிட்டத்தட்ட கலைஞர் கட்சி ஒரு நூறு தடவைக்கு மேல பார்த்துருக்கேன் சார்.
அப்படியா? வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்திருக்கியா?
சார், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஈஸ்வன் கலர் படத்தை பொதிகை டிவியில கிட்டத்தட்ட நூறு தடவை பார்த்துருக்கேன் சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
இதெல்லாம் எப்படின்னு எனக்கு.
kuttyma tamil tv நேயர்களுக்கு வணக்கம்.